கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமா ராதாரமணா.
கோவிந்த ஹரிநாம சங்கீர்த்தனம் உலகாக்கும் ஸ்ரீ கிருஷ்ண திருமந்திரம்.
தொட்டதெல்லாம் பொன்னாக்கும் திருவரங்கனே.
நம தனுர்மாசப்பிரதாய நம சம்பவோச புண்ணாபதஸ்தாய நம ஆகார சம்பன்னாய நம நாராயண பாத ஆசிரியாய நம ஸ்ரீ மஷ்டான மந்திராய நம ராஜஸ்ரீ மனோகராய நம ஸ்ரீ மோட்ச பிரதான நிபுணாய நம மணிரத்ன தேவதாய நம ஓம் பிராமண்ய நம லோகஜன்யே நம ஓம் லீலா மானுஷ ரூபிண்யே நம பிரம்மஞான பிரதாய நம ஓம் மாயாய நம ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நம ஓம் மகாபதிவிரதாய நம விஷ்ணு குணதீர்த்த லோலபாய நம ஓம் பிரபாக்கியஹராய நம ஓம் நித்யா நம வேதசுங்க விகாரண்ய நம ஓம் ரங்கநாத மாணிக்க மஞ்சரியே நம ஓம் மஞ்சுபாஷின்யே நம ஓம் பத்மபிரியாய நம ஓம் பத்மஹஸ்தாய நம.
சுபமங்கலம் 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 சோபனம் சோபனம் சோபனம்.
அங்கிள் அங்கிள் கூப்பிட்ற. அக்கா அக்கா அக்கா.
Hello hello.
ஆ அம்மா அமுக்காதீங்கம்மா, பூ அமுக்காதீங்கம்மா, அப்படியே மேலாப்பில் போடுங்க, கீழே தொட்டு கும்பிடுங்க.
எல்லாருமே சொல்லுங்க. பச்சைமா மலைபோல் மேனி பவழவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயிரம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் வாழும் அச்சுவை எனும் வேண்டேன் அரங்கமா நகருளானே.
மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரேரே ஆரன் கொழுவே சிவை. ஏய் ஐயா, ரெண்டு கையால் போடணுமே, தூக்கி போட்டு போகிற. லேட்டாக வருது. ரெண்டு.
கோவிந்த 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 கோவிந்தா.
ஆயுர்விஸ்வவிஸ்வரேண்யம் தாசந்தே இஷ்டாந்தாதாதுதாச மகாகணபதி பூஜாம் சமர்ப்பயாமி. பாலசுப்பிரமணி வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியாய மகா கந்தா கடம்பா பூஜாம் சமர்ப்பயாமி.
மா பேசாதீங்கம்மா.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை குருவே நமः. விஷ்ணு துர்காலட்சுமி சமேத பூஜாம் சமர்ப்பயாமி. ராஜமன்னா ரங்கநாத பெருமாள் ஆண்டாள் பூஜாம் சமர்ப்பயாமி. தசரத சக்கரவர்த்தி சீதாலட்சுமண பரத சத்ருக்க ஹனுமன் சமேத பூஜாம் சமர்ப்பயாமி. நவக்கிரகம் பூஜயாமி. நாகராஜா பூஜயாமி. ஹரிகர சுதனே தர்மசாஸ்திரவல்லபாய சுவாமியே சரணமையப்ப பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் சக்தி விநாயகர் பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் கற்பக விநாயகர் பூஜாம் சமர்ப்பயாமி. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி
நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் ஜன்னலோடு கயல்கல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைப்பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோ எம்பாவாய்.
கோவிந்தா.
ஓம் பூஜ்யாய நமக. ஓம் திவ்யோஸ்திரபிதாய நமக. ஸ்ரீ மாத்திரபோதாய நமக. ஸ்ரீ ராமானுஜ ஸ்ரீ ஆண்டாள் அஷ்டோத்திர சரணாவளி சம்பூர்ணம்.
ஓம் ஹரி ஓம்.
எங்கே வச்ச மூடி?
நல்லது. எப்பயுமே லட்சம் கேளு, உங்க அம்மா தான் நல்லது.